வாழ்க்கைக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டால், தங்களுடைய நன்மைகளை தாங்களே இழக்கும்படி ஆக்கிக் கொண்டால், அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ذكروا الله يعني معناه بالخوف من عقابه والحياء منه. அல்லாஹ்வுடைய தண்டனையை நினைப்பார்கள், அல்லாஹுவை நினைத்து விடுவார்கள், அல்லாஹுடைய நினைவால் தங்களுடைய உள்ளத்தை சூழ்ந்து கொள்வார்கள். மானக்கேடான செயல்களை ஒரு கால் அந்த அல்லாஹுவை எஞ்சியவர்கள் செய்துவிட்டால் அல்லாஹுடைய அச்சத்தால், அல்லாஹுடைய பயத்தால் தங்களுடைய நினைவை வளர்த்து கொண்டு அல்லாஹுடைய நினைவை கொண்டு வந்து விடுவார்கள். ذكرுல்லாஹ், அல்லாஹுவை நினைத்து விடுவார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் ஐ தலபுல் குஃப்ரான லிஅஜ்லி துனூபிஹிம். அவர்கள் செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திக்ஃபார் செய்வார்கள், பாவ மன்னிப்பை தேடுவார்கள். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, யா அல்லாஹ், என்னுடைய குற்றத்தை மன்னித்து விடு, அறியாமல் செய்துவிட்டேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹுவை நினைவு கொண்டு அல்லாஹுடைய அச்சத்தால், அல்லாஹுடைய தண்டனையின் பயத்தால் அந்த தான் செய்த பாவத்திற்காக பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே தேடுவார்கள். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான் பாருங்கள், அர்ஹமுர் ராஹிமீன், வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். அல்லாஹுவை தவிர உங்களுடைய பாவங்களை யாரால் மன்னிக்க முடியும்? வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். அல்லாஹுவை தவிர வேறு யார் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்லுகின்றான், வலம் யுஸிர்ரு, அவர்கள் நிலையாக இருக்க மாட்டார்கள், அவர்கள் தொடர்ச்சியாக அதை செய்ய மாட்டார்கள். அலா மா ஃபஅலு, அவர்கள் செய்த அந்த காரியத்தை, அவர்கள் செய்த அந்த பாவத்தை, அவர்கள் செய்த அந்த குற்றத்தை தொடர்ச்சியான நிலையிலே நிலையாக அந்த பாவத்திலே அவர்கள் தௌபா செய்ததற்கு பிறகு, அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்ததற்கு பிறகு, பாவ மன்னிப்பை தேடியதற்கு பிறகு அதிலே நிலைத்திருக்க மாட்டார்கள். வஹும் யஅலமூன், அவர்கள் அறிந்த நிலையிலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்பதை அறிந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ததற்கு பிறகு, அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபாரை தேடியதற்கு பிறகு, பாவ மன்னிப்பை தேடியதற்கு பிறகு அதிலே நிலையாக இருக்க மாட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் ஒரு கால் இது போன்ற பாவங்களை செய்துவிட்டால் அவர்களுடைய தன்மைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அந்த பாவத்தை செய்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய அச்சத்தை தன்னிடத்திலே கொண்டு வந்து விடுவார்கள். நிலையாக அந்த பாவத்தில் அவர்கள் தொடர்ச்சியாக இருக்காமல் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் இஸ்திக்ஃபார், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று மன்றாடுவார்கள் அல்லாஹ்விடத்திலே. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் யார்? பாவ மன்னிப்பு வழங்கப்பட்டவர்கள், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள். சொன்னார்கள், நான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே 100 முறை அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுகிறேன். பாவத்தில் நிலைத்திருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறோம். பாவம் இல்லாத, பாவம் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்விடத்திலே 100 முறை பாவ மன்னிப்பை தேடுகின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். எவ்வளவு பாவங்கள் எவ்வளவு குற்றங்கள் செய்திருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே மனம் திருந்தி ஒரு அடியான் கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக மன்னிப்பான். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரால் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும்? இமாம் முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக, அஸ்னப அப்துன் தம்பா, ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்து விடுகின்றான். அந்த பாவத்தை செய்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே மனமுவந்து வருகின்றான். தக்கருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து விடுகின்றான். அல்லாஹ்விடத்திலே வருகின்றான். யா ரப்பி அக்ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கின்றான், இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கின்றேன். இரண்டாவது முறையும் அதே பாவத்திற்கு திரும்புகின்றான். நானும் நீங்களும் இதில் ஒன்றுதான். திரும்புகின்றான். இரண்டாவது முறையும் கேட்கின்றான், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, செய்துவிட்டேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அல்லாஹ் சொல்லுகின்றான். இரண்டாவது முறையும் இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்ற கல்வியோடு ஞானத்தோடு என்னை அழைக்கின்றான், இவனை நான் மன்னிக்கின்றேன். மூன்றாவது முறையும் அதே பாவத்திலே திரும்புகின்றான். மூன்றாவது முறையும் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றான், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கின்றான், இவனுடைய பாவத்தை நான் மன்னிக்கின்றேன். மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ மறுபடியும் அல்லாஹ்விடத்திலே அவன் பாவ மன்னிப்பை தேடும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், யஅமல் மா ஷிஅத், நீ எதை விரும்புகின்றாயோ அதை செய்து கொள், அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னித்து விட்டான் என்று. அல்லாஹ்விடத்திலே மனமுறிந்து தௌபா செய்தால், அல்லாஹ்விடத்திலே மனமுருகி இஸ்திக்ஃபார் செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய பாவங்கள் குற்றங்கள் எவ்வளவு இருந்தாலும் சரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக அதை மன்னிக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஹம்மது அவர்கள் பதிவு செய்கிறார்கள், யார் ஒருவர் ஒரு பாவத்தை செய்து ஒது செய்துவிட்டு 2 ரக்அத்துகள் தொழுது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால், அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பை அந்த குற்றத்திற்காக தேடினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு பாவ மன்னிப்பை வழங்காமல் இருப்பதில்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, பாவங்களை தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையிலே காலையிலும் மாலையிலும் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொஞ்சம் கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கரத்தை காலையிலே விரித்து வைத்திருக்கின்றான், மாலையிலே இரவிலே செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மாலையிலே தன்னுடைய 2 கரங்களையும் விரித்து வைத்திருக்கின்றான், காலையிலே அடியார்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதற்காக. அல்லாஹ் எம்முடைய பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கின்றான். அதிகமாக பாவம் செய்து வரம்பு மீறி பாவம் செய்து இருக்கக்கூடிய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கின்றான். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள், அல்லாஹ் மன்னிப்பான். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னி உஹிப்புக்கும் ஃபில்லாஹ்.